அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி மீன் தலை வச்சு ஒரு காய்கறி குழம்பு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். காய்கறி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முள்ளங்கி, கத்திரிக்காய், கேரட், அவரைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய், வேக வைத்த மொச்சக்கொட்டை, பச்சை மிளகா ஒரு மூணு, தக்காளி பழம் பெரிய சைஸ் ஒன்று, வெங்காயம் ஒன்று. குழம்பு மசாலாத்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. தண்ணி கொஞ்சம் ஊற்றி கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். காய்கறிலாம் வெந்திருக்கு. இப்போ புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் மாங்காய் சேர்த்துக்கலாம். கலக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
மாங்காய் வெண்டைக்காயெலாம் வெந்து அரிசி. இப்போ ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கருவீடம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தட்டி வச்ச வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மீன் தலையை சேர்த்துக்கிறேன். மீன் தலையெல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததும் நம்ம குழம்புல சேர்த்துடலாம்.
தேங்காய் கொஞ்சம் சேர்த்து கலக்கிக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது, தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சுவையான மீன் தலை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சுட சுட சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.